தமிழ்நாட்டில் பல மர்மங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று மதுரை அருகிலுள்ள மதிகெட்டான் சோலை எனப்படும் காடு. மதிகெட்டான் என்பது மனதை இழக்கும் என்று பொருள்படும். இந்த காடு அதன் பெயருக்கு ஏற்ப பல மர்மங்களை தாங்கியுள்ளது. பழமையான காலங்களில் இந்த காடு வழியாக பயணம் செய்தவர்கள் தங்கள் பாதையை இழந்து மனதில் குழப்பத்துடன் திரும்பியதாக கூறப்படுகிறது. சிலர் காடுக்குள் நுழைந்த பின் பல நாட்கள் கழித்து மட்டுமே வெளியே வந்தனர். அவர்கள் அப்போது நடந்தவற்றை நினைவில் கொள்ள முடியாமல் இருந்தனர். இந்த அனுபவங்கள் காடு ஒரு தெய்வீக அல்லது அதிர்ஷ்டமற்ற சக்தியால் பாதிக்கப்பட்டது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தின. இன்றும் மதிகெட்டான் சோலை பயணிகளுக்கு ஒரு மர்மமான இடமாகவே உள்ளது. அதன் அடர்ந்த மரங்கள், மங்கலான ஒளிகள் மற்றும் வழியிழக்கும் தன்மை ஆர்வலர்களை ஈர்க்கிறது. ஆய்வாளர்கள் மற்றும் பயணிகள் இந்த காட்டு மர்மங்களை அறிய முயற்சித்தாலும் அதன் முழு ரகசியம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த காடு தமிழ்நாட்டின் மர்மங்களின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். அது இயற்கையின் அதிசயங்களையும் மனித மனதின் நம்பிக்கைகளையும் பிரதிபலிக்கிறது. மேலும் மர்ம தேசம் என்ற தொலைக்காட்சி தொடர் தமிழ்நாட்டின் பல மர்மங்களை ஆராய்ந்து பார்வையாளர்களை கவர்ந்தது. அதில் விடாது கருப்பு என்ற பகுதி கிராமப்புறங்களில் உள்ள கருப்பசாமி வழிபாட்டை மையமாகக் கொண்டு மனநல பிரச்சனைகளையும் பக்தி நம்பிக்கைகளையும் இணைத்து காட்சிப்படுத்தியது. இந்த தொடர் தமிழ்நாட்டின் மர்மங்களை புரிந்து கொள்ள உதவியாக இருந்தது. தமிழ்நாட்டின் மர்மங்கள் அதன் பண்பாட்டின் ஒரு பகுதியாக இருந்து மக்கள் மனதில் ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துகின்றன. அவை காலத்தால் மறைக்கப்பட்ட கதைகளையும் நம்பிக்கைகளையும் வெளிப்படுத்துகின்றன. இது போன்ற மர்மங்கள் தமிழ்நாட்டின் பண்பாட்டை மேலும் சுவாரஸ்யமாக்குகின்றன. அவை பயணிகளையும் ஆர்வலர்களையும் ஈர்க்கும் தன்மையை கொண்டுள்ளன.